Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறத விட எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள இன்னொரு ஒரு உயிரை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு ஒரு உயிரை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்க பண்ணுற எல்லா விஷயங்களுமே அவங்க வயிற்றில் இருக்கிற அந்த இன்னொரு உயிரையும் பாதிப்பை ஏற்படுத்தும். அது நல்ல விஷயமா இருந்தால் நல்ல விஷயம் போய் சேரும், அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா சில விஷயங்களில் நம்ம கர்ப்பிணி பெண்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும், அவங்களும் கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானியங்களையும் பயன்படுத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஆரோக்கிய உணவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிக் சரியாகிறதுக்கு, அதே மாதிரி வெயிட் லாஸுக்கு, வெயிட் கெயினுக்கு, ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தேவையான சிறுதானிய மதிப்பு கூட்டல் செய்யப்பட்ட உணவு பொருட்கள், அதே மாதிரி பாரம்பரிய அரிசியில் மதிப்பு கூட்டல் செய்யப்பட்ட பொருட்கள், அப்புறம் சத்து மாவு வகைகள், பால் சுரப்பு அதிகப்படுத்தக்கூடிய சத்து மாவுன்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயுமே கர்ப்ப காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், அதாவது இமோஷன்ஸை வந்து கரெக்டான வேயில் கொண்டு போகணும். இதுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள் அவங்களும் வந்து கரெக்டாக இருக்கணும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப எமோஷ்னல் ஆகுறது, தன்னைத்தானே ரொம்ப வருத்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கர்ப்பிணி பெண்கள் பண்ணவே கூடாதுங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களை சுற்றி இருக்கிறவங்களான அவங்களோட கணவர், மாமனார், மாமியார், அம்மா, அப்பா எல்லாருமே அவங்கள வந்து ஒரு அன்போடவும் ஆதரவோடவும் பார்த்துக்கணும். மாறா அவங்கள வந்து ரொம்ப சண்டை போடுறது, அவங்கள பார்த்து ரொம்ப கத்தி பேசுகிறது, கோவப்படுறது, அவங்கள வந்து மனசு நோகிற மாதிரி நடத்துறது, இப்படி விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது உள்ளே இருக்கிற குழந்தையையும் அது அப்படியே அந்த இம்பேக்ட் வந்து பாதிக்கும். சில நேரங்களில் அவங்க ரொம்ப மனசு நொந்தாங்க அப்படின்னா அவங்க உடம்புல அந்த கார்டிசால் ஹார்மோன் லெவல் அதிகமாகும்போது, அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும்போது அவங்களுக்கு ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷன் இருக்காது, உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே டல் ஆயிரும். ஸோ இதனால அவங்களுக்கு உள்ளே இருக்கிற குழந்தையும் வந்து டல் ஆயிரும். ஸோ இதனால கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள்கிட்ட அன்பாகவும் அனுசரணையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இன்னொரு ஒரு ரிசர்ச்சில் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் ஒரு பெண் வந்து எப்படி நடத்தப்படுறாங்க, அதாவது அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்க வந்து அவங்களோட லைஃப் லாங் வரைக்கும் வந்து மறக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்னதான் மாற்றங்கள் வந்தாலும் அப்போ அவங்கள வந்து யார் யார் எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத கர்ப்ப காலத்தில் வந்து அவங்க நடந்துக்கிட்டு அவங்கள தப்பாகவும் சில பேர் ட்ரீட் பண்ணியிருக்கலாம், சில பேர் ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணியிருக்கலாம். ஸோ எப்படி ட்ரீட் பண்ணாலுமே அதை வந்து அவங்க காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு ரிசர்ச் சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு மைண்டில் வந்து அது அப்படியே ஸ்டோர் ஆயிருமா. அதனால தான் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்லேயே கூட அந்த என்ன தான் சேஞ்சஸ் வந்திருக்கும், ஒரு அதே யார் வந்து அவங்கள தவறாக ட்ரீட் பண்ணாங்களோ அவங்க கூடவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அந்த நேரத்தில் நீ இப்படி என்ன பண்ணலைங்கிற அந்த ஒரு இது மட்டும் அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள் நீங்களும் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுறது, ரொம்ப மனசு நொந்து போகிறது, ரொம்ப ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணாமல் நல்லா எப்போவுமே ஒரு அமைதியான மனநிலையோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்போவுமே ஒரு நிதானமான அமைதியான மனநிலையோடு நீங்கள் இருந்தால் தான் உங்கள் குழந்தைக்கும் அதே பக்குவம் வந்து கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நிச்சயமாக உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.